ஓம் நமச்சிவாயா. அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும், தமிழ்நாட்டில் உள்ளவர்களுக்கும், வெளி மாநிலத்தில் உள்ளவர்களுக்கும், சக மனிதர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் நான் சொ- சொல்லிடுறேன். First all everyone thank you. என்னோடய சேனல் வந்து ஆதரவு கொடுத்து இப்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் மேலே போயிட்டுருக்குது. இந்த சப்ஸ்கிரைபருக்கு எல்லா தமிழ் நெஞ்சங்களும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திபெத். கிட்டத்தட்ட நம்ம கொஞ்ச நாள் நம்ம வீடியோ போடவே இல்லை. காரணம் வந்து நமக்கு ஒரு சில நம்ம நிறையா வே வேலையில் இருக்கனால டைம் கிடைக்கல. ஃப்ரீ டைம் அண்டு மைக் வேறு நம்மகிட்ட இல்லை. இப்போ தான் நம்ம அதெல்லாம் மைக்கெல்லாம் வாங்கி கொஞ்சம் இப்போ ஒரு வீடியோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆகி போச்சு நம்ம வீடியோலாம் அதிகமாக நம்ம சேனலில் போட்டு. இதுக்கப்புறம் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வரும் நம்ம காணொலியில். இந்த இடம் வந்து திபெத். நம்ம தமிழ்நாடு பார்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் தாண்டி தான் இந்த இடம் இருக்குது. நம்ம பண்ணாரி அம்மன், ஈரோடு மாவட்டம் அந்த பக்கம் இருக்கிற அந்த பண்ணாரி அம்மன் கோவில், அங்கேருந்து நம்ம போனோம்னா திம்பம். அந்த திம்பத்துலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்ரு தொலைவில் தான் இந்த திபெத்துங்கிற ஒரு ஊர் இருக்குது. இது வந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த இடம் பார்த்திங்கன்னா குருகுல கல்வி முறைகள். இந்த குருகுல கல்வி முறை தான் இவங்க வந்து இங்கே பயின்று வந்து வந்துட்டுருக்குறாங்க, பயிற்சி பண்ணிட்டு. இவங்க வந்து இது ஃபுல்லாமே இங்கே இந்த பையன் பையன்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த குரு, அவரோட சின்ன குரு, பெரிய குரு, அந்த நம்ம ஆசான் குருன்னு சொல்லுவோம்ல அவங்க. ஸோ இப்போ இதில் என்னென்னா இந்த வயசானவர் தான் அவங்களோட பெரிய குரு, அவங்க இல்லை, அது சின்ன குரு. இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்கன்னா திபெத் நாட்டிலேருந்து வந்தாங்க. இவங்க வந்து திபெத் நாட்டில் இருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி திபெத்தில் வந்து அந்த அந்த காலத்தில் போர் நடக்கும்ல, அந்த அந்த மாதிரி போர் நடக்கும்போது அவங்க அங்கேருந்து இங்கே வந்தாங்க. இங்கே வந்தவங்களுக்கு நம்ம த இந்திய அரசாங்கம் இவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு சின்ன குக்கிராமத்தை ஒதுக்கி அந்த இடத்துல வந்து இவங்க அந்த திபெத் நாட்டு மக்கள் மட்டும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இவங்க வாழக்கூடிய பகுதியில் சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட் கடைகள்லாம் இருக்குது. இவங்க வந்து இவங்க முக்கியமான நீங்கள் எல்லோரும் இதில் என்ன நோட் பண்ணுறீங்கன்னு தெரில, நல்லா க கவனித்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா உங்களோட ஆதரவும் அதுதான் நமக்கு பெரிய பூஸ்ட்டுங்கிட்டு உங்கள் ஆதரவு. இது ஃபுல்லாமே அவங்களோட பாரம்பரியம் சார்ந்தது இவங்க உள்ளே வச்சுருக்கிறது.
பா கிட்டத்தட்ட புத்தர் சிலை மாதிரி தான் எல்லாமே இருக்குது. புத்த சமயம் கிட்டத்தட்ட அது ஃபாலோ ப அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க இவங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பழையங்காலத்து அவங்களோட அந்த பாரம்பரியமாக அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருக்குறாங்க. நான் இந்த பையன்கிட்ட ஒவ்வொன்றா நான் கேட்டுட்ருக்கிறேன் என்னென்ன இதுன்னு. அந்த எனக்கு லாங்குவேஜில் பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. தமிழ் லாங்குவேஜை தவிர வேறு லாங்குவேஜுக்கு நான் போகணும்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஹிந்தி மொழியையும் அப்புறம் ஆங்கில மொழி ரெண்டுமே கலந்து இந்த பையன்கிட்ட பேசினேன். இந்த பையனுக்கு ஹிந்தி தான் தெரியுது. இங்கே வந்து இவங்க ஹிந்தி தான் ப கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க மொழியும் கற்றுக்கிட்டாலும் ஹிந்தி கற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த பசங்க பார்த்தீங்கன்னா இந்த பசங்க இவங்களோட அப்பா அம்மா இவங்களாம் எங்கே இருக்காங்கன்னா அருணாச்சல பிரதேசம் இந்த பையனோட அப்பா அம்மா. இதே மாதிரி ஏன்னா அவங்க எல்லாமே திபெத் நாட்டை சேர்ந்தவங்க தான். ஆனால் இவங்க வந்து இங்கே தங்கி தான், நம்ம எப்படி வெ வெளியூரில் போய் தங்கி படிக்கிறோம் அந்த மாதிரி இந்த குருகுல கல்வி முறைகளை வந்து இவங்க பெற்றவங்க பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி குருகுல கல்வி முறையில் வந்து விருப்பப்பட்டு கற்றுக்க இங்கே விட்டுருக்குறாங்க. இவங்க முறைப்படி இந்த குருகுல கல்வி முறையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க எங்கே அது இவங்களுக்குன்னு தனியாக வச்சுருப்பாங்களே இந்த குருகுல கல்வி கற்று முடித்தோடனே அந்த குரு குருவாக போகிறதுக்கோ இல்லை இந்த பாரம்பரியத்தை கற்றுக்கிட்டு வர்றதுக்கோ அது எல்லாமே இவங்க இங்கே இருக்க இவங்க இவங்க இவங்களுக்கு இருக்க குரு இவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. இது முழுக்க முழுக்க இவங்க வந்து ஒரு சம்பாதியத்துக்கு வச்சு இவங்க பண்ணுறது கிடையாது. இதை யாரும் இவங்க வந்து பணத்துக்காக இது கற்றுக் கொடுக்கல, இவங்க பாரம்பரியத்துக்காக கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போது நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு குருகுலம் கல்வி முறைகள் வந்து ஒரு காலத்தில் இருந்துச்சு. அது பணத்துக்காண்டி இல்லை, பாரம்பரியத்துக்காண்டி நம்ம வச்சுருந்தோம். இன்றைக்கி இந்த இந்தியாவில் இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம், இந்த பாரம்பரிய கல்வி முறைங்கிறதே நம்ம வந்து எதுவுமே பின்பற்றலை. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து. ஏன்னா இந்த பாரம்பரியங்கிறது வந்து நம்ம முன்னோர்கள் காத்துட்டு வந்தாங்க ஒரு காலத்தில். இந்த பாரம்பரியத்தை வந்து பின்பற்றி கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பாரம்பரியத்தை நம்ம வந்து கொஞ்சம் துச்சமாக நினைக்கிறோம். சாதாரணமாக ஒரு சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், அதை கண்டுக்க மாட்டோம். ஆனால் இந்த பசங்களோட இப்போ எல்லோரும் கவனிக்கிறீங்களா? இந்த பசங்க உடுத்திருக்க ஆடைகளை பாருங்கள், இவங்க மண்டையில் முடி இருக்காது. இந்த பசங்களோட மண்டையில் முடி இருக்காது. அது ஏன் எதுக்கு அவங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஏன்னா நம்ம குருகுல கல்வி முறை பிற்காலத்தில் ப பார்த்தோம்னா அந்த குருகுல கல்வி முறையில் ஒரு அழகுங்கிறது இருக்காது. அந்த அழகு இருக்கக்கூடாது, அந்த கவர்ச்சி முறையில் இருக்கக்கூடாது. அந்த கவர்ச்சினால யாரும் பாதிக்கணும், நம்மளும் இவங்களும் பாதிச்சிருக்கக்கூடாது. அந்த பாரம்பரியத்தை பாதுகாக்கணும்னா மனதளவில் திடம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பலமாக இருக்கணும், பலவீனமாக இருந்துடக்கூடாது. அதனால தான் இவங்க இந்த மு முடியெல்லாம் இதில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, இவங்களுக்கு சாதாரண ஒரு மனிதன் மனிதனாக தான் இவங்களுக்கு காட்சியளிப்பாங்க. இப்போ நம்மளே மாதிரி ஹே ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிட்டு இவங்க கொஞ்சம் கெத்து காமிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இவர்களுக்குள்ள வ இவர்களுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஒரு காரணத்துக்காக இவங்க இந்த சிறு வயதிலிருந்து இந்த குருகுல ப பயிற்சி முறை இப்போ என்ன வயசில் பார்த்தீங்கன்னா, இந்த வயசில் நம்ம வந்து குண்டு விளாண்டுக்கிட்டு இருப்போம், பம்பரம் விளாண்டுட்டு இருப்போம், கிரிக்கெட் கில்லி விளாண்டுட்டு இருப்போம். ஆனால் இவங்க அந்த பாரம்பரியத்தை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. இவங்க விளாண்டுட்டு இல்லை, இவங்க பாரம்பரியத்தை கடைப்பிடிச்சி கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இதில் ஒரு சில இடத்த காமிக்கிறேன், இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஒரு கோபுரம் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கோபுரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இவங்களோட பாரம்பரியம் அந்த கோபுரம். இப்போ காமிப்போம் பாருங்க. இந்த இடத்துல சுற்றி பார்க்கும்போது அங்கே பாருங்க, அந்த அங்கங்கே கோபுரம் வச்சுருப்பாங்க. அந்த நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நல்லா கிட்ட காமிப்பேன், நீங்கள் பாருங்கள். இந்த கோபுரம் இந்த இதுதான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி சின்னதில் பெருசில் இந்த இதே மாதிரி கோபுரமாக இருக்கட்டும், அவங்களோட பாரம்பரிய அந்த சிலைகளாக இருக்கட்டும், அந்த க அந்த கல்வி அந்த அந்த பாரம்பரியத்தை பயங்கரமாக பழகி கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம ஊரில் குறிப்பிட்டு நம்ம ஊரில் அப்படியே கற்றுக் கொடுத்தாலும் குறிப்பிட்டவங்களை தான் கற்றுக் கொடுப்போம், குறிப்பிட்டவங்க கற்றுக் கொடுக்க மாட்டேன்ட்டு இருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. இந்த கல்வி முறையை கற்றுக்கிறது யாராக இருந்தாலும் வந்து கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க பாரம்பரியத்தை இவங்க மக்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம ஊர்லேயும் நம்ம பாரம்பரியத்தை நம்ம மக்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதுக்கான வழி யாருமே எடுக்க மாட்டாங்க. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி நான் போனதில். தனியாக நான் இப்போ நானாக போனேன். எனக்கு ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நான் இங்கே தான் இருந்தேன். சரியாக என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, செல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சா, ஃபோக்கஸ் பண்ண முடியல. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நிறைய உரைகளை நம்ம காணொலியில் சொ சொல்லுங்கள் இங்கிட்டு. மறந்துடாதீங்க மக்களே, சந்தோஷம்தான் முக்கியம். இந்த மாதிரி ஒரு விளையாட்டு ஓட்டம் எல்லாம் தாண்டி இன்றைக்கி இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு திரும்பி திரும்பி கிடைக்காது. இந்த மாதிரி வாய்ப்புனா இந்த மாதிரி சின்ன வயசு இவங்களுக்குள்ள எந்த ஒரு கல் நெஞ்சம் எதுவுமே இல்லை. எனக்கு இவங்களுக்கும் மொழி கூட தெரியாது. ஆனால் சிரிப்பிலே பேசிக்கிட்டோம். என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் ஜஸ்ட் கையசைவு தான். ஏதோ ஒரு ஒரு சில வார்த்தைகள், காணா ஓகேயா, ஃபுட்டு ஓகேயா, இதைத்தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாச்சும் வீடியோ போடணும்னு, எங்கேயாவது போகணும், ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், அதையும் நான் வீடியோ போடுறேன். எனக்கு ஒரு கம்பேக் தேவை. லைஃப்பில் எப்படியோ போக பிடிக்கல, பெருசாக ஏதாச்சும் பண்ணணும்.